நீண்ட காலமாக பொய்ஸ்லைன், சந்திரிகாமம் மற்றும் யரவல் டேவிட் ஃபார்மில் இருந்த அந்த போக்குவரத்து பிரச்சனையானது நீண்ட காலமாக இருந்தது. அது இன்றைய தினமானது தேசிய மக்கள் சக்தியினால் இன்றைய தினம் அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது இதற்கான தீர்வானது இன்றைய தினம் எட்டப்பட்டுள்ளது. ஆகவே மருத்துவ தேவையாக இருக்கட்டும் மற்றும் கல்வி தேவைகளுக்காக அன்றாட மக்களின் வாழ்க்கையை வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இன்று அவர்களது போக்குவரத்து பிரச்சனைகள் நீண்ட காலமாக இருந்தது. அது இன்றைய தினம் தீர்வுக்கு வந்துள்ளது. ஆகவே மக்கள் இனி அந்த போக்குவரத்தை, அரசு சேவை போக்குவரத்தை பயன்படுத்தி அவர்களது அன்றாட தேவைகளை சிறப்பாக செய்து கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
முப்பது வருட காலமாக இந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது போக்குவரத்து பிரச்சனைகள் இருந்தது. அதாவது அவர்கள் அவர்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பாடசாலை செல்ல வேணுமா, பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கு போக்குவரத்து வசதிகளை இல்லாமலும், வேலைகள் அன்றாட வேலைகள் செல்ல வேணுமா, அதாவது ஆஸ்பத்திரிகள் வைத்திய தேவைகளுக்காக தூர தூர இடங்களுக்கு செல்ல வேண்டிய மக்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது போக்குவரத்து பிரச்சனை. இது முப்பது வருட காலத்துக்கு பிறகு இந்த ம இந்த அரசாங்கத்தினால், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இலங்கை போக்குவரத்து சபையினூடாக பஸ் சேவை ஒன்று அது இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது ஆரம்பிக்கிறது பல தேவைகளை பூர்த்தி செய்ய பிரயோஜனமானது, அதாவது இது அத்தியாவசியமானது. இது பெற்றுத்தந்த அரசாங்கத்துக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
අත්‍රා ගච්ඡන්තු දේවතා බුද්ධ පරිත්තං ශ්‍රවණ කාලෝ අයං මුසාවාදා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. ඉතිපිසෝ භගවා අනුත්තරෝ පුරිස ධම්මසාරථි සත්තා දේව මනුස්සානං බුද්ධෝ භගවාති ස්වාක්ඛාරිත්තිකෝ කාලිකෝ ඒපස්සිකෝ ඕපනයිකෝ පච්චත්තං වේදිතබ්බෝ විඤ්ඤාණේ පටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ ඥාය පටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ සාමීචි පටිපකානි අට්ඨ පුරිස පුද්ගලා ඒස භගවතෝ ශාවක සංඝෝ ආවුනෙය්‍ය. අත්තිට්ඨා ඒච දූරේ වසන්ති අවිදූරේ භූතාවා සම්භවේසී වා සබ්බේ සත්තා භවන්තු සුඛිතත්තා. අඤ්ඤත්ත දුක්ඛමිච්ඡෙය්‍ය මාතා යතා නියං පුත්තං ආයුසා ඒක පුත්තමනුරක්ඛේ ඒවම් පිතා මානම් මෙත්තං ච සබ්බ ලෝකස්මින්.
ஆக்கள் இருக்குது.
உள்ளுக்கு எடுக்கணுமா சார்? அப்போ ஏறிடுங்க சார். யாரையாவது.